அடி அடி, தண்ணியை ஊற்றி அலசி விட்டுக்கிட்டு இருக்கான் பெரிய மேதாவி மாரி இப்படியே பார்த்துட்டு வந்து பரப்பிக்கிட்டு விழுந்துட்ட. ஏண்டி படி பைத்தியம். புஷ்பா புஷ்பா,
ஏத்த என்னத்த கூப்பிட்டீங்க?
இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சேன், ரெண்டு பேரும் தின்னுங்க.
ம். இதுல எங்கத்த பாலையும் காணோம் கொழுக்கட்டையும் காணோம்?
ஏ பால் தனியா இருக்கும், கொழுக்கட்டை தனியா இருக்குமா?
ஆமா.
பால் கொழுக்கட்டைன்னா என்னன்னா அரிசி அரைச்சி ஊற வச்சு அரைச்சி அதை புளிஞ்சு விட்டு அதுல சர்க்கரை தேங்காய் போட்டு இறக்கி வைக்கணும். நீ என்னன்னா பால் எங்கனும் கொழுக்கட்டை எங்கனும் பாலை ஊற்றி அதுல கொழுக்கட்டையை போடுவாங்களா?
அப்படி இல்லையா?
அப்படி இல்ல, இது பால் கொழுக்கட்டைன்னா கிண்டுறது. சரியே, என்ன செய்யற?
ஏன்த்த ஒன்னும் செய்யலையா?
போய் ஒரு புடவைய கட்டிட்டு வா. வீடியோ போட்டு ரொம்ப நாளாவது ஒரு வீடியோ போடுவோம், கட்டிட்டு வா.
புடவையா?
என்ன புடவைய கட்ட சொன்னா என்ன பேய பாக்குற மாதிரி பாக்குற? புடவை தானே கட்டிட்டு வர சொன்ன.
அத்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அத்தை, இதோ கட்டிட்டு வந்துடுறேன்.
நீ வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்னு வச்சுக்க, உள்ள போயிட்டு வெளில வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடும்.
ஆ
அதுக்குள்ள கோயில்ல மாரியம்மன் கோயில்ல பாட்டை போட்டான்னா போ இது வீடியோ எடுக்க முடியாது.
கட்டிட்டேன் அத்தை, வாங்க வீடியோ எடுக்க போவோம்.
இது என்ன இது கோலம்?
நீங்க தானே சீக்கிரம் வர சொன்னீங்க.
அப்புறம் சீக்கிரம் வர சொன்னேன்னு இந்த புடவை இப்படி கோலாகலமா கட்டிட்டு வந்திருக்கேன். இதை வீடியோ பாக்குறவங்க பார்த்தாங்கன்னா சூத்தால சிரிப்பாங்க. சாப்பாடு வேற செய்யணுமே, ஜாமான் வாங்கணுமே, இப்ப யாரு போய் வாங்குறது? ஏ சரி, அவ இறங்கி வர அவள்கிட்டயே சொல்லுவோம். அம்மா சமைக்கிறதுக்கு பருப்பு இல்ல, இந்த இதுக்கு பருப்பு வாங்கிக்க, இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் வாங்கிக்க.
என்னத்த? ஆ ம் ம் சரி. ஐயோ, அத்தை கிட்ட எந்த இருபது ரூபாய்க்கு பருப்பு எந்த இருபது ரூபாய்க்கு பெருங்காயத்தூள்னு கேட்காம வந்துட்டேனே.
ஏண்டி போனி திரும்ப வந்துட்ட?
அத்தை எந்த இருபது ரூபாய்க்கு பருப்பு எதுக்கு பெருங்காயத்தூள்னு தெரியல அத்தை.
அட மக்கு சாம்பிராணி,
சாம்பிராணி வேறையா வாங்கணும் அத்தை.
இது வந்து பெருங்காயத்தூள், இது வந்து பருப்புன்னு எழுதியா கொடுக்க முடியும்? ரெண்டு இருபது ரூபா கொடுத்துருக்கேன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு பருப்பு, ஒரு இருபது ரூபாய்க்கு பெருங்காயம் வாங்க தெரியாதா? இதை வந்து அங்கிருந்து கடைக்கு போயிட்டு திரும்பி வரிய. இதை கொண்டா, உன்னை போய் வாங்க சொன்னதுக்கு நானே வாங்கிக்கிறேன். சோறு கீறு கேட்காத, உனக்கு இன்னைக்கு பட்டினி தான். போ.
என்னத்த செல்ல ரொம்ப நாளே ஊத்து ஊத்து பார்த்துட்டு நிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பர்னர் வாங்கினேன்ன, அதை வந்து அடுப்புல போட்டு போட்டு எடுத்து பார்த்தேன், அது உட்காரவே மாட்டேங்குதுடி.
ஆ ஆ அது எப்படி செல்லுல உட்காரும்? ஒரு சேர போட்டாலும் உட்காரும்.
பைத்தியக்கார பைலட் மாட்டிட்டு படுற பாடு.
என்னடி செல்ல முன்னாடி பின்னாடி திருப்பி திருப்பி பாக்குற, அதுக்கு ஏதாவது ஜோடனம் இருக்கா?
இல்லத்த, நம்ம போட்டோ எடுக்கிறோம்ல, அப்ப போட்டோ எடுக்கும் போது எப்படி வருது?
ஆ ஆமா, ஆ சரி.
கட்ட இடமா தானே வருது போட்டோ. ஆனா பின்னாடி வந்து இது மட்டும் ரவுண்டா இருக்குது கேமரா மட்டும்.
எப்பா இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சு விட்டு பக்கத்துலயே உக்காந்தேன்னு வச்சுக்க, வர்ற ஜனங்கள்லாம் உன்னை பார்த்து பார்த்து நல்லா பாராட்டிட்டு போகும்டி. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி.
இந்த அத்தை நம்மளை பாராட்டிட்டு போதா குத்து காட்டிட்டு போதானே தெரியலையே.
ஐயோ, அவ வேற வராளே, வந்தான்னாக்கா மருதாணியை பார்த்ததும் கேட்பாளே, ஏதாவது சொல்லுவான்.
அத்தை என்னத்த நான் நேத்து மருதாணி கேட்டா நீங்க மட்டும் மருதாணி போட்டுட்டு இருக்கீங்க.
என்னடி இது செவரவே செவராதுடி.
செவரவே செவராதுன்னா இது என்னத்த?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இது எப்படி செவந்திருக்கு?
இது வந்து அடுப்புல சட்டி வச்சுட்டல்ல, அது தூக்குனா அது கையை சுட்டு விட்டுடி.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
பார்த்தீங்களா என்னமோ கதை சொல்லுங்க.
நெசம் போலேடி.
மருதாணி கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன கதை சொல்றாங்க.
என்ன இம்மா நாள் ஆகுது இந்த பக்கமே காணோம்.
ஏம்மா காலு முடியலம்மா, என்னால வர முடியல. அதை ஒரு எட்டு பார்த்துட்டு போகலானுமேன்னு வந்தம்மா.
அது ஆமா, யார பார்க்க வந்திருக்கீங்க?
ஆ, ஏதோ புது மருமவன்னு சொன்னீங்கல்ல, அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி இருங்க, கூப்பிடுறேன், இருங்க கூப்பிடுறேன்.
ஆ, எங்க?
மா இங்க வாயா.
யாத்த கூப்பிட்டீங்க?
இவங்கதான் நம்ம வீட்டுக்கு பெரிய மனுஷல்ல.
ஆ,
அவங்கள பார்த்து ஒரு வணக்கம் சொல்லு, புது மருமகளை பார்க்க வந்திருக்கான்.
வணக்கம்மா.
மடிய பாலை கொஞ்சம் ஊத்தி பொங்க விட்டுறாத, அவங்களுக்கு பிடிக்காது.
ஏத்த? ஆ ஆ ஆ
சிம்ல வச்சு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு கொடு.
சரி கொண்டு வரேன் இரு.
வடநாட்டு பொண்ணுன்னு கேட்டீங்கல்ல, அது வடநாட்டு பொண்ணு இல்ல, ஒண்ணும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுதான்.
ஆமா. ஆ ஆ
அவளுக்கு இம்மொண்டு தான் முடி இருக்கும்.
ஆ,
அதுக்காக வெக்க போட்டுக்கிட்டு முக்காடை போட்டுட்டு வந்தா.
அப்படி சொல்றியா?
ஆஹ்
அப்ப நம்ம நாட்டு பொண்ணு தானே அது?
நம்ம நாட்டு பொண்ணுதான்.
நல்லாதாம்மா இருக்கா.
ரொம்ப நேரம் ஆகுது போட்டால என்ன செஞ்சா? காப்பி போட சொன்னா பாலை ஊத்தி வச்சு கீழே வச்சு விட்டு என்னடி செய்யற?
அத்தை நீங்க சிம்முல வச்சுதானே போட சொன்னீங்க?
ஆமா, அடுப்புல வச்சு சிம்ல வைக்க சொன்ன. இந்த சிம்மை வச்சு டீ போட்டீங்கன்னா இப்போதைக்கு டீ போட முடியாது.
அத்தை இது ஃபோர் ஜி சிம் இல்ல ஃபைவ் ஜி சிம் தான், சீக்கிரம் டீ போட்டுடலாம் இருங்க.
அடி ஏண்டி போடி, அவங்க வந்திருக்கிறவங்க என் மூஞ்சில காரியம் துப்ப போறாங்க.